ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா ஜோதிடம் சம்பந்தமான சுவாரஸ்யமான பதிவுகள் நிறையா நம்ம வந்து உதாரண ஜாதகத்துடன் சிறப்பான ஒரு விளக்கத்துடன் நிறையா பதிவுகளை நம்ம பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன கொடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு, அதே லக்ன கொடுப்பனை தொழில் சார்ந்த சிந்தனைக்கு உதவுதா, அதுக்கடுத்து வரக்கூடிய தசாபுத்தி அந்த தொழில் அமைப்புக்கு வந்து எவ்வாறு இருக்கு, இந்த மாதிரியான முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்ப ஒருவருக்கு தொழில் சார்ந்த சிந்தனை ஏற்படணும் அப்படின்னா முக்கியமா தொழில்காரகனான சனி, அது லக்னத்தினுடைய ஒரு நட்சத்திரமாகவோ உப நட்சத்திரமாகவோ சம்பந்தப்படணும். அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய பொதுவான தொழில் பத்தாம் வீடு அல்லது பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிறது லக்ன கொடுப்பனையோட சம்மந்தப்பட்டிருக்கணும். இது வந்து அடிப்படை விதிங்க, சரிங்களா? அப்போ முதல்ல இந்த லக்ன கொடுப்பனைனா என்ன சார், அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனையை குறிக்குதுங்க. ஏன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீடுகள் இருக்கு. அதுல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் வந்து தனித்தனியா நமது முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப அதன் ரீதியாக லக்னம் என்பது ஜாதகரினுடைய தலை, மூளை, ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகரினுடைய எண்ண ஓட்டம், அதே சமயத்துல ஜாதகர் வந்து எதை அனுபவிப்பார், எதை அனுபவிக்க மாட்டார், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு லக்னம் வந்து தெளிவா சுட்டி காட்டும். அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்திலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தொழில்காரகனான சனி, அதே சமயத்துல தொழில் பாவமான இந்த பத்தாம் வீடு அல்லது பத்தாம் பாவத்தின் ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா ஜாதகரினுடைய எண்ண ஓட்டம் எப்பயுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தொழில் சார்ந்த சிந்தனையாகவே இருக்குங்க. அப்போ இந்த பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான பாவங்கள் என்ன அப்படின்னா ரெண்டு, ஆறு, பத்து. இந்த பாவங்கள் அப்படிங்கிறது பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம். இந்த மூன்று பாவங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இந்த பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மூன்று பாவங்கள் லக்னத்தோட சம்பந்தப்பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஜாதகரினுடைய எண்ண ஓட்டங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பொருள் சார்ந்த சிந்தனையாக இருக்கும், தொழில் சார்ந்த சிந்தனையாக எப்பயுமே இருக்கும். அதாவது எப்ப எப்படியாச்சும் தொழில் செய்து நம்ம முன்னேறணும், நிறைய வந்து பொருள் ஈட்டணும், இது மாதிரியான விஷயங்கள் தான் ஜாதகரினுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து எப்பயுமே அவருக்கு இருக்கும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது ஒருவருடைய எண்ண ஓட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, அப்ப இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு மேலும் சில பாவங்கள் வந்து சப்போர்ட் பண்ணும். அது என்ன அப்படின்னா நாலாம் பாவம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணும், பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணும்.
அப்ப இது பூராமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இரட்டைப்படை பாவங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பொருள், அதாவது ஜாதகர் வந்து ஒரு மிஷின் மாதிரி ஓடக்கூடியதான ஒரு அமைப்பு அல்லது மிஷின் மாதிரி ஒரு ஓடக்கூடியதான ஒரு சிந்தனை வந்து கொடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு தான் இந்த லக்னம். அப்ப இந்த நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட பாவங்கள் தொழில்காரகனான சனியை எடுத்து நடத்துறாரு அப்படின்னா அது ஜாதகருக்கு மேலும் தான் செய்யக்கூடிய தொழிலை நல்ல ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருங்க. ரைட், இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி அந்த லக்னத்தோட சம்பந்தப்பட்ட சனி பகவானும் சரி, நான் சொன்ன இந்த ரெண்டு, நாலு, ஆறு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் பாவங்களான வீடுகளும் சரி, இவரினுடைய ஜாதகத்துல மற்ற பாவங்களினுடைய ஒரு கனெக்டிவிட்டி இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு அந்த தொழில் செய்யக்கூடியதான அந்த சூழல் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா அமைஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பாவங்கள் லக்னத்துடன் மட்டும் சம்பந்தப்படாம மற்றைய பாவங்களோட சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த சூழல் அமைகிறது அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அப்ப இதுவே கொஞ்சம் ரிவர்ஸா நம்ம யோசிச்சோம் அப்படின்னா மொத்தம் லக்னத்துல மட்டும் இந்த இரட்டைப்படை பாவங்கள் இருந்து மற்ற பாவங்கள் எல்லாமே, அதாவது மற்ற வீடுகள் ரெண்டாம் வீடு, மூணாம் வீடு, நாலாம் வீடு இப்படின்னு சொல்லக்கூடியதான மற்ற வீடுகள் எல்லாமே அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்ட ஒரு பாவ தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா ஜாதகருக்கு என்னதான் தன்னுடைய சிந்தனையில தான் வந்து தொழில் செய்யணும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருந்தாலும் அதுக்குண்டான சூழல் அமையாது, அதுக்குண்டான பணமும் ஜாதகருக்கு வந்து கிடைக்காது. இதுதான் விஷயம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் மட்டும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, மற்ற பாவங்களும், அதாவது ரெண்டாம் வீடு மூணாம் வீடு இப்படின்னு சொல்லக்கூடியதான பனிரெண்டு வீடுகள்ல கிட்டத்தட்ட நிறைய வீடுகள் அல்லது நிறைய பாவங்கள் ஜாதகரினுடைய எண்ண ஓட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஒரு விஷயமா அமையணுங்க. அப்படி அமைஞ்சா மட்டும்தான் ஜாதகர் வந்து தன்னுடைய நினைவை, அதாவது தான் தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய செயல்திறனை, அதாவது தன்னுடைய இப்போ ஒருவர் வந்து ஒரு விஷயத்த யோசிக்கிறாரு, செய்யணும் அப்படின்னு துடிக்கிறாரு அப்படின்னா அதை வந்து ப்ராக்டிக்கலா செய்யறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பா அவருக்கு வந்து அமையும். இல்லைன்னா அந்த ப்ராக்டிக்கலா அந்த சூழல் அப்படிங்கிறது அவருக்கு வந்து பெரிய அளவுல வந்து அமையாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது பூராமே விதி கொடுப்பனையா போயிருது. அப்ப நடப்பு தசாபுத்தியோ அல்லது வருங்காலத்துல வரக்கூடிய தசாபுத்தியோ இவரினுடைய அந்த தொழில் சம்பந்தமான எண்ண ஓட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஒரு அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா அது மேலும் இவருடைய ஜாதகத்துக்கு பூஸ்ட் கொடுக்கும் அல்லது ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம் ஆக்சுவலா. அப்ப இந்த விஷயத்த நான் சொன்ன இந்த விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கிறேங்க. இதன் அடிப்படையில நம்ம வந்து ஒரு உதாரண ஜாதகம் வந்து பார்க்கலாம். எப்பயுமே வந்து சில விஷயங்கள் சொல்றதை விட ஒரு சில விஷயத்த நம்ம உதாரணமா பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் அந்த விஷயம் வந்து மனசுல தெளிவா பதியும் அப்படிங்கிறதான ஒரு விஷயம். அப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும். இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்க ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படுது. இப்ப ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்ப ஜாதகர் பிறந்த நேரம் பாத்தீங்கன்னா ஏழு பதினஞ்சு பிஎம். சரி, அப்ப இந்த ஜாதகத்தை நம்ம உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில டிகிரி வைஸா பிரிக்கிறோங்க. அதாவது லக்னம் நின்ற புள்ளி, ஒரு கிரகம் நின்ற புள்ளி, புள்ளி அப்படின்னா டிகிரி அப்படின்னு அர்த்தம். அப்ப அதன் அதன் அடிப்படையில நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திர அதிபதி அப்படின்னு பகுத்து நம்ம இந்த அட்டவணைக்கு வர்றோம். அதாவது பன்னிரெண்டு பாவங்களுக்கு உண்டான அட்டவணையும் சரி, கிரகங்களுக்கு உண்டான ஒரு அட்டவணையும் சரி. அப்ப அந்த விஷயத்துல நம்ம பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப லக்னத்தினுடைய சப் லார்ட், அதாவது லக்னத்தினுடைய புத்திநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ராகுவினுடைய ஒரு சாரத்துல வந்து சுக்கிரன் நிற்கிறாரு. அதாவது சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து நிற்கிறாரு. அதுக்கடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா உபநட்சத்திர அதிபதியாக சனி பகவான் வந்து வர்றாரு. அப்ப சனி பகவான் இயக்கக்கூடிய பாவங்கள் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு ஆறு பத்து பன்னிரெண்டாம் பாவத்தை சனி பகவான் வந்து இயக்குறாரு. அப்ப நட்சத்திரம், இந்த நட்சத்திரமான ராகு ரெண்டாம் பாவத்தை காட்டுது. உபநட்சத்திரமாக வரக்கூடிய சனி இந்த ரெண்டாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான அந்த பாவங்களை தான் வந்து எடுத்து நடத்துது. அதாவது நாலு ஆறு பத்து பன்னிரெண்டு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஒரு பாவம் தான். அப்ப லக்னத்தினுடைய சிந்தனை, லக்னத்தினுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி சார் இருக்கும்? ரெண்டாம் பாவத்துடன் கூடியதான நாலு ஆறு பத்து பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த சனி மற்றும் ராகுவினுடைய ஒரு அமைப்பு கண்டிப்பா. ராகு அப்படின்னா எதையுமே பெருசா யோசிக்கிறது, எதையுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா செய்யணும் அப்படின்னு துடிக்கிறது. அதுக்கடுத்து சனி, சனி அப்படின்னா தொழில்காரகன் அப்படின்னு அர்த்தம். வேலை செய்யறதுக்கு தயக்கப்படாத ஒரு கிரகம் ஆக்சுவலா. அதாவது களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு கூச்சப்படாத தயக்கப்படாத ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலா. அப்ப இந்த ஜாதகத்துல நம்ம வெறும் லக்னத்தினுடைய கொடுப்பனையை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னம் வந்து மிக ஸ்ட்ராங்கா இருக்கு தொழில் சம்பந்தமான ஒரு சிந்தனைக்கு. அப்ப ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னிரெண்டாம் பாவம் ஜாதகரினுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து எப்பயுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருள் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், தொழில் வந்து எடுத்து நடத்தணும், இது மாதிரியான சிந்தனை தான் ஜாதகருக்கு இப்போ கரண்டா தன்னுடைய எண்ண ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கு. இத்தனைக்கும் வயசு கம்மி தான், ரைட். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லக்னத்துல சனி சம்மந்தப்படுறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, நாலு ஆறு பத்து பன்னெண்டு. அப்ப சனி பகவான் வேற எந்த பாவங்களுக்கு சம்மந்தப்படுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலு ஆறு பத்து பன்னெண்டுக்கு இந்த நாலு பாவங்களுக்கு புத்திநாதனாகவே சனி வர்றாரு. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் நின்ற நட்சத்திரம் சந்திரனாக வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உப நட்சத்திரம் வந்து சுக்கிரனா வர்றாரு. அப்ப சனி பகவானும் பாத்தீங்கன்னா நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த பாவங்களை வந்து எடுத்து நடத்துறாரு. அதாவது லக்னத்துல சம்பந்தப்பட்ட சனி மற்ற பாவங்களுக்கும் எடுத்து நடத்தக்கூடியதான ஒரு சூழல் வந்து நமக்கு இங்க தெளிவா தெரியுது.
அப்ப சனி வந்து லக்னத்துல மட்டும் சம்மந்தப்படலை, மற்ற பாவங்கள் அதாவது நாலாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் சனி வந்து சப்லாடா வர்றாரு. இது மிகச் சிறப்பான ஒரு அமைப்பு. அப்ப ஜாதகரினுடைய ஒரு எண்ண ஓட்டத்துக்கு தகுந்தாப்புல அவருக்கு அந்த சூழலும் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறது விதி குடுப்பனையில நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. சரி, அப்ப இது எப்ப சார் இது வந்து சாத்தியமாகும்? அப்ப ஜாதகர் வந்து நான் தொழில் பண்ணணும் தொழில் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப இது வந்து எப்ப சாத்தியமாகும் அப்படின்னா அதுக்குண்டான தசாபுத்தியை நம்ம வந்து பார்க்கணும். அப்ப இப்ப நடப்பு தசாபுத்தி என்னங்க, குரு தசையில செவ்வாய் புத்தி வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ராகு புத்தி வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சனி திசையே வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்ல இருந்து சனி பகவானினுடைய ஒரு திசையே வருது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்ல இருந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகர் தொழில் செய்யக்கூடியதான சூழல் வந்து மிக சிறப்பாக இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதான ஒரு அமைப்பு. சரி, இப்ப நான் ஜாதகர்கிட்ட பேசின சில விஷயங்களை நான் சொல்றேன். இப்ப இந்த ஜாதகம் நான் ஜாதகருக்கு பலன் சொல்லும் போது நான் சொல்லிடுறேன், சார் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் முழுக்க முழுக்க தொழில் அமைப்பு தான் இருக்கு. நீங்க வந்து ஒரு நிறுவனத்துல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு பெரிய லெவலில் செட் ஆகாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் பாவம் நல் ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு நிறுவனத்துல போய் சம்பள வேலை சம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் உட்கார்ந்து சம்பளம் வாங்குறது. அது நல்லா இருந்தாலும் உங்களுடைய எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது தொழில் அமைப்பு சார்ந்துதான் இருக்கு. அதனால உங்களுடைய எண்ண ஓட்டம் அல்லது உங்களுடைய ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒரு தொழிலை எடுத்து நடத்துறது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஜாதகரும் கிட்டத்தட்ட ஆமா சார், என்னுடைய எண்ண ஓட்டங்கள் எப்பயுமே வந்து தொழில் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயமா தான் நிறையா வந்து எனக்கு ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கடுத்து என்ன மாதிரியான தொழில் வந்து பண்ணலாம்? ஏன்னா உலகத்துல ஏகப்பட்ட தொழில் இருக்கு. என்ன விஷயமா என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னா முக்கியமா பாத்தீங்கன்னா சனி பகவான் தான் இங்க வந்து கொஞ்சம் டாமினண்டா இருக்காரு தொழில் சம்பந்தமான விஷயம். அப்ப சனி பகவானினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப சனி பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு சப்லாடா வர்றாரு. இப்ப இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது உள்ளூர்ல இருந்து தொழில் செய்யக்கூடியதான ஒரு அமைப்பு. சரி, அப்ப சார் நீங்க உள்ளூர்ல இருந்து தொழில் பண்ணுங்க, மிக சிறப்பா இருக்கும். சூப்பர். அடுத்து என்ன தொழில் பண்ணலாம்? சனி நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சந்திரனா வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப இந்த சந்திரன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான தொழிலை குறிக்கும் அப்படின்னா உணவு சம்பந்தமான தொழிலை குறிக்கும், டிராவல் சம்பந்தமான தொழிலை குறிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சுக்கிரன் வர்றாரு. சுக்கிரனும் கிட்டத்தட்ட வண்டி, வாகனம், டிராவல், உணவு சம்பந்தமான தொழிலும் நம்ம வந்து சுக்கிரன் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்வீட்டா இருக்கட்டும் அல்லது ஒரு சேட்டு, இது மாதிரியான விஷயத்த நம்ம வந்து எடுத்துக்கலாம். முக்கியமா இங்க சந்திரனை நம்ம கவனிக்கணும். அப்ப சந்திரன் முக்கியமா உணவு சம்பந்தமான ஒரு தொழிலுக்கு வந்து காரகத்துவமா இருக்கிறனால ஜாதகருக்கு நான் சொன்னா நீங்க உணவு சம்பந்தமான தொழில் வந்து தாராளமா பண்ணலாம். ஒரு இந்த சேட் சம்பந்தமான பிஸ்னஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் நீங்க பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்ப ஜாதகர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, சார் நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து இந்த மொபைல் உணவகம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை தான் நாங்கள் வந்து அடிக்கடி பேசிட்டு இருக்கோம், அதுக்குண்டான டிஸ்கஷன் தான் நிறையா வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். சூப்பர் சார், நீங்கள் அப்படியே அதே கண்டினியூ பண்ணுங்க, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்துக்கிறீங்க, பட் அதுக்குண்டான பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் நல்லா இந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள அதுக்குண்டான பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் நல்லா அமைச்சிக்கிறீங்க. உங்களுக்கு சனி தசை வந்த அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா பிக்கப் ஆயிரும் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இதுதான் வந்து சுருக்கமாக பலன் சொன்னது. பட் இதை விட இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா விஷயங்கள் அவர் கேட்டார், நிறையா பலன் சொன்னோம். இந்த வீடியோவில் ஓரளவு தான் நம்மளால் சொல்ல முடியும். அப்போ இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒருவருடைய லக்ன கொடுப்பனை எப்படி எப்படி இருக்கு, அந்த லக்ன கொடுப்பனைக்கு மற்றைய வீடுகள் அல்லது மற்றைய பாவங்கள் வந்து சாதகமா இருக்கா, அது மட்டும் இல்லாம வரக்கூடிய தசாபுதிகள் வந்து அதுக்கு சாதகமா இருக்கா, இதுதான் விஷயம். அப்ப இந்த ஜாதகத்துல நமக்கு தெளிவா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. லக்ன கொடுப்பனை தொழில் அமைப்புக்கு மிகச் சாதகமா இருக்கு. அதுக்கடுத்து அந்த மற்றைய பாவங்களுக்கும் அதுக்குண்டான சூழல் வந்து மிக சிறப்பா ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்து வரக்கூடிய தசாபுதியும் அதுக்கு மிகச் சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கு. அப்ப இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நல்ல சக்சஸ்ஃபுல்லாக ஃபியூச்சர்ல நல்ல ஒரு பிரைட்டு பிரைட்டாக தொழில் செய்யக்கூடியதான ஒரு அமைப்பு. மல்டிபிள் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிளை இல்லாம ரெண்டு மூணு கிளை ஓப்பன் பண்ணக்கூடியதான ஒரு அளவுக்கு இந்த ஜாதகருக்கு திறமை இருக்கு. அதுக்குண்டான சூழலும் இவருக்கு வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இப்போ இது மாதிரியான விஷயங்களை அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும். Whatsappல வந்து தொடர்பு பண்ணுங்க, நான் அவைலபிளாக இருப்பேன். அதே சமயத்தில் இந்த ரெண்டு ரெண்டரை மாசமா ரெண்டரை மாதம் கோர்ஸாக நான் வந்து இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட வகுப்பை நான் எடுக்கிறேன் டெலிகிராம் மூலியமாக. அதையும் அன்பர்கள் கற்றுக்கணும் அப்படின்னா என்னைய Whatsappல தொடர்பு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.